இந்தியா முழுக்க பாஜக ஆளும் மாநிலங்கள் உள்பட எல்லா மாநிலத்திலும் இருக்கிற மருத்துவக் கல்லூரிகள் 4000க்கும் மேற்பட்ட 400க்கும் மேற்பட்ட மருத்துவக் கல்லூரிகளுக்கு இந்த மாதிரி நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறாங்க. நோட்டீஸ் அனுப்புறதுங்கிறது இந்த வருஷம் மட்டும் புதுசு இல்லை, வருஷா வருஷம் அனுப்புவாங்க. என்னென்னா சின்ன சின்ன விஷயங்கள். இப்போ ஒரு மருத்துவக் கல்லூரிக்கு வந்தாங்கன்னா ஒரே ஒரு சிசிடிவி கேமரா இந்த பக்கம் பார்க்க வேண்டியது அந்த பக்கம் திரும்பி இருந்தால் அதுக்கு ஒரு நோட்டீஸு. இப்போ மருத்துவ பணியாளர்கள் உள்ளே வரும்போது ஒரு பயோமெட்ரிக், ரெண்டாவது போகும்போது எக்ஸிட் ஆகும்போது ஒரு பயோமெட்ரிக், ரெண்டு கேட்குறாங்க. ஒன்று மட்டும் பண்ணுறோம், இப்போ ரெண்டாவதும் பண்ண சொல்லி ஒரு நோட்டீஸு. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்காக நோட்டீஸ் கொடுப்பாங்க. இப்போ 34 கல்லூரிகளுக்கு நோட்டீஸ் தரப்பட்டு 24 கல்லூரிகளுக்கு அதற்கான பதில் அனுப்பப்பட்டு விட்டது. இப்போ ஒரு 10க்கு டைம் இருக்குது, இன்னும் ஒரு வார காலம் டைம் இருக்குது, பதில் அனுப்பிடுவாங்க. இது சாதாரணமாக வருடந்தோறும் நடக்கிற ஒரு அஃபிஷியல் நிகழ்வு, ஒரு சாதாரணமான ஒரு நிகழ்வு. இதை தமிழ்நாட்டின் அரசியல் தலைவர்கள் ஒரு குறிப்பிட்ட சில பேர் அவங்களுக்கு இருக்கிற ஒரு சாணக்கிய, அதாவது நிபுணத்துவத்தை இதில் காட்டியிருக்கிறாங்க. இதனால் எந்த பாதிப்பும் யாருக்கும் இல்லை, யாரும் கவலைப்பட வேண்டியதில்லை, பெரிய பதட்டத்தை யாரும் உருவாக்க வேண்டிய அவசியமும் இல்லை.
சார், இப்போ இந்த கூடுதல் மருத்துவர்கள் வேணும்னு சொல்லி இன்னைக்கு கூட இந்த போராட்டத்தை மருத்துவர்கள் பண்ணியிருக்காங்க.
அதாவது கூடுதல் மருத்துவர்கள் உங்களுக்கு இந்த அரசு மருத்துவ எந்த இடத்துல மருத்துவர்கள் இல்லைங்கிறத முதல்ல யாராவது சொல்லட்டும். இப்போ ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி தான் 2462 மருத்துவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். மருத்துவத்துறையின் வரலாற்றில் ஃபஸ்ட் டைம் வேலைக்கு வர்றவங்களுக்கு கவுன்சிலிங் நடத்தி மிக நேர்மையாக எந்த விதமான ஒரு சின்ன இது குளறுபடி கூட இல்லாமல் பணிக்கு நியமிக்கப்பட்டார்கள். இப்போ இந்த மருத்துவர்கள் எல்லாம் உள்ளே போய் இவங்களை வந்து இதில் பிஜி முடித்தவங்களை டிஎம்எஸ் டிஎம்இ இதெல்லாம் அனுப்புவாங்க. இதுக்கு இடையில மருத்துவர்களிடையே ஒரு கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. அந்த கோர்ட்டில் கேஸும் கூட போன வாரம் முடிவாயிடுச்சு. இது பண்ணதுக்கு அப்புறமா இது மாதிரி போனவங்களை இப்போ எங்கெங்கெல்லாம் காலி இடம் இருக்கோ, குறிப்பாக டிஎம்இ சைடில் காலியாக இருந்ததெல்லாம் 400க்கும் மேற்பட்ட இடங்கள் நிரப்பப்பட்டு விட்டது. இப்போ காலிங்கிறது எங்கே இல்லை. யாராவது அந்த மாதிரி காலியாக இருக்குது, டிஎம்இ சைடில் காலி இருக்குது, டிஎம்எஸ் சைடில் காலி இருக்குன்னா அந்த பட்டியல் கொடுத்தாங்கன்னா நிச்சயமாக அதை செய்வதற்கு துறை தயாராக இருக்கிறது.
சார், இந்த தடவை நடந்த நீட்டில் கூட பார்த்தீங்கன்னா குறிப்பாக வந்து அந்த எந்த பிளேஸ்ன்னு வந்து சொல்லாதனால வந்து இப்போ தருமபுரி அரசு கல்லூரி, அதே போல் சேலம் கல்லூரி அப்படின்னு போட்டதுனால எந்த பிளேஸ் குறிப்பிடாதனால மாணவர்கள் ரொம்ப கடுமையான இதுக்கு ஆளானாங்க.
இல்லை, அந்த நீட்டுங்கிற முகமை, தேர்வு நடத்தும் முகமை தொடர்ந்து நீட்டு என்னைக்கு வந்ததோ அன்னைக்கிலிருந்தே குளறுபடிகளோட உச்சமாக இருக்குது. கடந்த ஆண்டு கூட உச்சநீதிமன்றத்தின் மிகப்பெரிய அளவிலான அந்த தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கிறது அந்த முகமை.
ஏகப்பட்ட தேர்வு மையங்களில் திரும்ப ரீ எக்ஸாமினேஷன்லாம் கூட கால்ஃபார் பண்ணிட்டாங்க லாஸ்ட் இயர். அது மட்டும் இல்லை, இந்த வருஷம் எல்லாத்துக்கும் மேலே ஒரு மிகப்பெரிய கொடுமை, இளம்பெண்களின் தாலியை கூட வெளியில் கழட்டி வைத்துவிட்டு தேர்வுக்கு செல்ல வேண்டும் என்கின்ற வகையிலான கெடுபிடி. அதில் தமிழ்நாட்டில் ஒரு செய்தியை பார்த்தோம், கணவனே தன்னுடைய மனைவியின் தாலியை எடுத்து வெளியில் வைத்துவிட்டு தேர்வுக்கு அனுப்பியது. இந்த மாதிரி ஒரு கொடுங்கோன்மை மனத்தோட கொடுங்கோன்மை நிலையோட அந்த தேர்வு நடைபெற்று கொண்டிருக்கிறது. எனவேதான் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் நீட்டு விலக்கு என்பதில் உறுதியாக இருக்கிறார்.